ரெண்டாயிரம் பேர்ன்றனால தான் நாலரை லட்சம். அப்போ ஆறாயிரம் பேருக்கு கனெக்ட் பண்ணி பாருங்க, பதினஞ்சு லட்சத்துக்கிட்ட போகுது மாசம். அதெல்லாம் உண்மைதானே? அவ்வளோதான் சம்பாதிக்கிறாங்களா இப்போ?
இல்லை, அவ்வளோலாம் ஆக்சுவலாக வராது. சப்ஸ்கிரிப்ஷன் ஆக்சுவலாக எப்படி ஒர்க் ஆகும்னா, நீங்கள் வந்து உங்கள் கிரெடிட் ஆர் டெபிட் கார்டு கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Up to thirty days it's a free trial. நீங்கள் டுவெண்ட்டி நைன்த் டே அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அந்த பேமெண்ட்டும் வராது. அங்கே கண்டினியூஸாக அட்லீஸ்ட் டூ மந்த்ஸ் இருக்கணும். டூ மந்த்ஸ் உங்ககிட்ட டெபிட் பண்ண அப்புறம் தான் ஃபஸ்ட்டு மந்த் பே அவுட்டே உங்களுக்கு வரும்.
ஓ, அவங்க அதாவது அவங்களே டூ மந்த்ஸ் பே பண்ண
ஆமாம், டூ மந்த்ஸ் பே பண்ண அப்புறம் தான் அந்த ஃபஸ்ட்டு மந்த் டெபிட் உங்ககிட்ட ஆனது எங்களுக்கு வரும். And it will take every twenty first process, forty five days process ஆகும் அது ப்ராசஸிங் time.
ஸோ நீங்கள் Unsubscribe பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த அமௌண்ட் உங்களுக்கே போயிடும். ஸோ காமிக்கிறது மேலே ஃபாலோவர்ஸ். இப்போ நமக்கு இப்போ ஃபாலோவர்ஸ் மாதிரி தான். ஃபாலோவர்ஸ் வந்து என்னைக்கு வேணாலும் அன்ஃபாலோ பண்ணிக்கலாம்ல. இப்போ நேற்று நீ பார்க்கும்போது ஒன் ஃபா ஒன் ஃபார்ட்டி கே இருந்துச்சுன்னா அடுத்த நாள் வந்து ஒன் தேர்ட்டி நைன் ஆகிடும்ல. ஸோ எப்படி உங்களுக்கு ஃபாலோவர்ஸ் வந்து டிக்ரீஸ் ஆகுதோ அதே மாரி தான் சப்ஸ்கிரிப்ஷனில் அந்த டோட்டல் இன்ட்டு அமௌண்ட் போடுறது இல்லை. இப்போது நான் தேர்ட்டீன்த் செப்டம்பர் ஒரு வீடியோ போட்டதுக்கு எவ்வளோ வந்துச்சுன்னா ஆ அவ்வளோதான்.
ஒரு சிக்ஸ்டி எயிட் தௌசண்ட் சம்திங் வந்து அவ்வளோதான் வந்திருக்கு.
அதுக்கப்புறம்.
அது ஆக்சுவலி நீங்கள் கால்குலேட் பண்ணுங்க, நீங்கள் சொல்கிற two thousand
sixty eight thousand நான் நாலரை அஞ்சு லட்சம் வரைக்கும் போகும்.
இல்லை, ஏன்னா அந்த அந்த பர்டிகுலர் மந்த்துக்கு for example September August twenty first to September twenty first எவ்வளோ பேர் இருந்தாங்க, எவ்வளோ பேர் டெபிட் ஆச்சு, அந்த அதை பேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. பட் டோட்டலாக ஓவரால் நீங்கள் பார்க்கக்கூடாது. அந்த ஸ்பெசிஃபிக் மந்த்துக்கு எயிட் ஹண்ட்ரட் பீப்புள் இருப்பாங்க அந்த மாதிரி. ஸோ அது மட்டும்தான். அண்ட் அந்த எயிட் ஹண்ட்ரட் உங்ககிட்ட டெபிட் ஆயிருக்கணும்.